வணக்கம் நண்பர்களே, welcome to Vetri Health Tips. இன்று நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில் எளிதாக வளரும் ஒரு அற்புதமான கீரை, அதாவது Agathi Keerai. Agathi Keerai அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பின்புறம் கூட ஈஸியாக வளரக்கூடிய ஒரு மருந்து நிறைந்த கீரை தான். இது வந்து வெள்ளை அகத்தி, சிவப்பு அகத்தி அப்படின்னு ரெண்டு வகைகளாக கிடைக்கும். ரெண்டுமே உடலுக்கு ரொம்ப நல்லது. Agathi Keerai செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. மேலும் வயிற்று எரிச்சல், வயிற்று கோளாறு மாதிரியான பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு இந்த Agathi Keerai பயன்படுது. மேலும் ரத்தத்தை சுத்தப்படுத்தும் தன்மை இந்த கீரைக்கு இருக்கு. அதனால முகத்துல பிம்பிள்ஸு, முகப்பரு போன்ற பிரச்சனைகள் எல்லாமே குறையும். இந்த கீரையில விட்டமின் ஏ நிறைய இருக்கு. அதனால கண் பார்வை சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிரும். Agathi Keerai யில இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் பொருட்கள் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. மேலும் நிறைய பேருக்கு மூட்டு வலி, தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய சக்தி வந்து இந்த Agathi Keerai க்கு இருக்கு. கீரையை ஜூஸ் வடிவில் எடுத்தா உடலோட சூடு குறையும். சரி, இந்த Agathi Keerai யை எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Agathi Keerai யை சமைச்சு சாப்பிடலாம். பொதுவாக பொரியல், கூட்டு அல்லது அடை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். ஆனா ஒரு முக்கியமான விஷயம், இதை வாரத்துக்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை மட்டும்தான் சாப்பிடணும். அதிகமா சாப்பிட்டா நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னா குளிர்ந்து போயிடும். இன்னும் பல ஏராளமான மருத்துவ குணங்கள் இந்த Agathi Keerai யில் இருக்கு. நம்ம பாரம்பரிய கீரைகள்ல பல மருத்துவ குணங்கள் இருக்கு. அது எல்லாத்தையுமே நம்ம உணவுல சேர்த்துக்கிட்டா மருந்து அப்படின்னு எந்த ஒரு பொருளையுமே நம்ம கடையில போய் வாங்க தேவையில்ல. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் அழுத்துங்க. நன்றி நண்பர்களே, ஆரோக்கியமா இருங்க.